எப்பா, நீ அந்த மளிகை ஜாமானை சம்மந்தி வீட்டில் கொடுத்துரு, நான் தான் உங்க சித்தி வீட்டில் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
பத்திரகாளி வாக்கா, என்னது கையில? இந்தா வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தேன், எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்க. ஏக்கா நீ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? கம்முன்னு இருக்க முடியலையா உன்னால? ஏண்டி என்னமோ நான் புதுசா வாங்கி கொடுக்குற மாதிரி பேசிட்டு இருக்க. நான் எப்பயும் வாங்கி கொடுக்கறதானே. இன்னைக்கு சம்மந்தி வீட்டுல மளிகை ஜாமான் எல்லாம் தீந்து போச்சு. அவங்க அதான் காசு இல்லாம அலமோதிக்கிட்டு இருந்தாங்க. சரி அவங்களுக்கு எதுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வாங்கணும். சரி அப்படியே நம்ம வீட்டுக்கு வாங்கிடுவோம்னு சொல்லி உனக்கும் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு என்னமோ இந்த பேச்சு பேசுற? ஏக்கா நீ இப்படி வாங்கி போட்டு வாங்கி போட்டு பழக்கிரு, அதனாலதான் இந்த மனுஷன் உங்க வீட்டுல எதுவும் வாங்கிட்டு வந்து கொடுக்கலையா அப்படின்னு கேக்குறாரு. எதையும் கொடுக்காம இருந்துட்டா கூட பிரச்சனை இல்லை, கொடுத்து அனுப்பி பழக்கி விட்டுரு, அப்புறமேட்டுக்கு என்னைய கேட்கட்டும். யாரடி என் தங்கச்சி வீட்டுக்கு நீ ஏன் சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் சரி, என்னால முடிஞ்சதை நான் இருக்க வரையும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். உன் வேலையை பாரு. உன்கிட்ட எல்லாம் பேசி என்னால ஜெயிக்க முடியாது சாமி. உக்காரு, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆத்தி சரியான டீ பைத்தியம், நீ குடி, என்னையும் குடிக்க வச்சு பழக்கி விட்டுறாத. சோத்த போடு, பசிக்குது கப கபன்னு. சரிக்கா சரிக்கா, இந்த உக்காரு, நான் இந்த போட்டு எடுத்துட்டு வரேன். என்ன விளக்கெல்லாம் விளக்கி வீடெல்லாம் கழுவிட்டியா? ஆமாக்கா எல்லாமே கழுவிட்டேன். வெளியே மட்டும்தான் வலிக்கணும், அது ராத்திரிக்கு வலிச்சு விட்டு கோலம் போட்டுக்கலான்னு தான் இந்த அதுக்கெல்லாம் பொட்டு வச்சிட்டு இருந்தேன். வச்சிட்டியா இல்ல நான் வைக்கணுமா? எல்லாம் நான் வச்சிட்டேன், நீ கொஞ்ச நேரம் கம்முன்னு உக்காரு, சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிடு.
சரிடாமா சரிடாமா, குளிச்சாச்சு, அவ்வளவுதான் அவ்வளவுதான். சின்ன பொண்ணு பையனை கொஞ்சம் புடி. ஆ புடிச்சுக்க.
இங்கதான் இருக்கீங்களா எல்லாம்?
ஆமாங்க.
என்னடா வீட்டுல ஆளை யாரையும் காணமே நினைச்சேன், இங்கதான் இருக்கீங்களா?
ஆமாங்க, வெயில் இருக்கும்போதே பையனை குளிப்பாட்டிடலான்னு அம்மா தான் குளிக்க வச்சாங்க, அதனாலதான் இங்க இருக்கோம்.
அழுதானா ரொம்ப?
அழுதானாவா? உங்க பையனுக்கு தண்ணிய கண்டாலே ஒரே அழுகதான், வீச்சு வீச்சுன்னு கத்துனான். எல்லாரும் என்ன நினைப்பாங்க, புள்ளைய போட்டு அடிக்கிறாங்கன்னு நினைப்பாங்க, அந்த கத்து. என்னடா சத்தம் கேக்குதுன்னு பார்த்தா இதுங்க தான் இங்க நிக்குதுங்களா? இதுங்கெல்லாம் மட்டும் எப்படிதான் சந்தோஷமா இருக்குதுங்கன்னே தெரியல. ச்சீ. என்னங்க கடைக்கு போறேன்னு போனீங்க, நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, அத்தை வரலையா?
சின்ன பொண்ணு பையனை குடுமா, குளிக்க வச்சுட்டு இன்னும் துவட்டவே இல்ல, சளி பிடிச்சுக்கும்.
இந்தாங்கம்மா.
வாங்க தங்கம், உள்ள போவோம்.
மளிகை ஜாமான்லாம் வாங்க போயிருந்தோம் வீட்டுக்கு. அதான் சரி சித்தி வீட்டுக்கும் வாங்கியிருந்தோம், அம்மா அங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்னு போனாங்க.
ஓ, புது வீட்டுக்கு வாங்குனீங்களா?
லூசு, புது வீட்டுல என்ன பாலே காய்ச்சல, அங்க எதுக்கு மளிகை ஜாமா? இங்க நம்ம வீட்டுக்கும் பெரிய சித்தி வீட்டுக்கும் வாங்கிட்டு வந்தோம்.
எதுக்குங்க உங்களுக்கு சிரமம்? நாங்களே பார்த்துருப்போம்.
ஏய், அத்தைக்கும் வேலை இல்ல, பாவம் மாறன். அவன் ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு அவனுக்குன்னு செலவு பண்ணிக்குவானா, இல்ல வீட்டுக்கு செலவுக்கு பாப்பானா? ஏகப்பட்ட செலவு அவன் பார்த்துட்டு இருக்கான். நம்மளும் எல்லாருமே இங்கதான் சாப்பிடுறோம், வைக்கிறோம், எல்லாமே பண்றோம். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு மேன்மேலும் கஷ்டத்தை கொடுப்பாங்களா? அதான் ஒரு மாசத்துக்கு தேவையானதை சித்தி வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்ன பொருள் கரெக்டா இருக்கான்னு பாரு, ஏதாவது மிஸ் ஆனிச்சுனாலும் சொல்லு, போய் வாங்கிட்டு வரதுக்கு. அதை சொல்லதான் கூப்பிட்டுட்டு இருந்தேன், ஆளையே காணோன்ட்டு தான் இங்கிட்டு வந்தேன்.
இது மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு ஒன்று வந்திருக்கே, மாப்பிள்ளைன்னு ஒரு தண்ட சோறு நம்ம வாங்கி போடுறத கூச்ச நாச்சம் இல்லாம சாப்பிட்றாங்களே, வீட்டில் அவங்க வாங்கி போடுறாங்களே நினச்சி எதையோ ஒன்று வாங்கி போடுறாங்க. ஒரு பால் பாக்கெட் வாங்குறதுக்கு கூட ஒன்றும் இல்லை. இவன் பாரு மாமியார் வீட்டுக்கு இப்படி சேரான். இப்படியாப்பட்ட மாப்பிள்ளை தான் வீட்டுக்கு வருவான்னு நினச்சேன். கடைசியில் இந்த முத்தி போன முருங்கக்காய் இந்த வேலையை பார்த்து விட்டுட்டான். இது தலையில தான் இது வந்து விடியும்னு இருந்திருக்கா என்னமோ, நம்ம வீட்டுக்கு வந்து ஒன்று விடிஞ்சிருக்கு.
சரி வா, உள்ள போய் அதெல்லாம் எடுத்து வைப்போம்.
ம் சரிங்க. சாப்பிடியா? சாப்பிடு.
மா, நீங்களே சாப்பிடலையா?
ஆ சாப்பிட்டையா?
உண்மையாலுமாமா?
ஆமாயா, நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிடு.
ஏமா போய் சொல்றீங்க? நீங்க என்ன சாப்பிடல தானே?
அட உண்மையை தான் சொல்றேன், நான் சாப்பிட்டையா, சாப்பிட்டேன், நீ சாப்பிடு. வேலை வெட்டிக்கு எதுவும் போறதில்ல, நல்லா திங்கவும் தூங்கவும் இதெல்லாம் ஒரு பொழப்பு. எல்லார் வீட்லயும் தான் குடும்பம் இருக்குது, எல்லார் வீட்லயும் தான் மாப்பிள்ளைங்க இருக்காங்க. இந்த மாதிரியா நல்லா துணியை உடுத்திக்கிட்டு திங்கிறது? பக்கத்து வீட்டுல போய் பாருங்க, அவங்க மாப்பிள்ளை அவங்க குடும்பம் எல்லாம் சேர்ந்து மருமக குடும்பத்துக்கு மல்லிகை ஜாமான் வாங்கி போடுறாங்க. போதாத குறைக்கு வீட்டுல புழுக்க வேலை கூட பாக்குறாங்க. ஆனா இங்க ஒன்னும் இல்ல, திங்கிறது மட்டும்தான் இருக்கு. இவ்வளவு தூரம் பேசுறேனே, ஏதாவது உங்களுக்குள்ள இருக்கு? ஏதாவது ஒண்ணு இருக்கு? ச்சே, என்ன ஜென்மங்க நீங்களாம்.
ஏங்க முதல்ல நிறுத்துங்க.
ஐயோ பழனி, இவன் வேற வந்துட்டானா?
ஏங்க கொஞ்சமாவது வார்த்தையை அடக்கி பேசுங்க. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க?
என்ன பேசுறேன்னு தெரியலையா? என் வீட்டுல தண்டை சோறு திங்கிதுங்க, அதனால நான் பேசுறேன். உனக்கு என்ன வந்துச்சு?
இங்க பாருங்க, சும்மா அப்படி இப்படி பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஒழுங்கா மரியாதையா பேசுங்க. முதல்ல அவங்க தப்பு பண்ணாங்க, நீங்க பேசுனீங்க, ஒரு நியாயம் இருக்கு. இப்ப அவங்க திருந்திட்டாங்க, இந்த மாதிரி பேசுற வேலை வச்சுக்காதீங்க. அவங்களுக்கு எல்லாம் யாரும் ஒண்ணும் இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. நான் இருக்கேன். அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா தட்டி கேட்கறதுக்கு நான் இருக்கேன்.
நீ இரு, இல்லாம கூட போ. இதுங்க பண்ணின பாவத்தெல்லாம் என்ன மறந்துட்டியா நீ?
ஏங்க அவங்க பாவம் பண்ணாங்க தான், இல்லைன்னு சொல்லல. அவங்கள விட நீங்க அதிகமா அவங்க பாவம் பண்ணாங்க அவங்க பாவம் பண்ணாங்கன்னு சொல்லி நிறைய பாவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
பழனி வேணாயா, விடியா.
இங்க இருங்க அத்தை, கம்முன்னு இருங்க. அன்னைக்கே உங்களை வீட்டுக்கு நான் வர சொன்னேன். அதை விட்டுட்டு இங்கேயே இருந்துகிட்டு ஒரு சாப்பிடறது கூட இவங்க இவ்வளவு பேசுறாங்கன்னு போது எதுக்கு இந்த வீட்டுல இப்படி இருக்கணும்? நம்ம வீடு இல்லையா? ஒண்ணுக்கு ரெண்டு வீடு இருக்கு, நமக்கு தோட்டம் துறவு எல்லாமே இருக்கு. இப்படி இதுங்க வீட்டுல வந்து கஷ்டப்பட்டு குடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. கஞ்சி ஒழுங்கா ரெண்டு பேரும் கிளம்பி வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம்.
எப்பா சாமி, அத முதல்ல செய்யி. இதுங்களை புடிச்சு உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போ. இதுங்க என்னைக்கு வீட்டுல காலடி எடுத்து வச்சுதோ அன்னையில இருந்து வீட்டுல பிரச்சனை, சண்டை சண்டை தான். ஏதோ வீட்டை புடிச்சு ஆட்டுற மாதிரி இருக்கு. முதல்ல இதுங்களை தொலைச்சு கூட்டிட்டு போ, வீட்டுல பெனாயில ஊத்தி கழுவுறதுக்கு.
ஏய் நிறுத்து, இதுக்கு மேல ஏதாவது பேசுன அப்புறம் மரியாதைன்றது இருக்காது. சங்கரை நான் முகத்துக்கோசரம் பாத்துட்டு இருக்கேன், இல்லன்னு வச்சுக்க என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஏய் நான் உனக்கு இல்லையாடா? இங்க இருந்து நீ கஷ்டப்படணும்னு ஏதாவது இருக்கா? முதல்ல ரெண்டு பேரும் கிளம்பி வாங்க. மாமா எங்க?
இல்லையா பழனி, நாங்க இங்கேயே இருக்கோம்.
அத்தை முதல்ல கிளம்புங்கன்னு சொன்னேன் இங்க இருந்து. மாமா எங்க?
மாமா வேலைக்கு போயிருக்காருப்பா. ஜூலி வீட்டில் இல்லாத நேரம் நாங்கள் இப்படி கிளம்புறது தப்பா போயிடும். ஜூலியும் அந்த அம்மாவும் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்லாம் வாங்கணும், திருவிழாவுக்கு ஜாமான் வாங்கணும்னு போயிருக்காங்க. நீ எதுவும் நினைச்சுக்காதயா, நாங்க பொறுத்து இருந்துக்கிறோம். நீ போயா.
அவங்க வந்தா அங்க வர வச்சுக்கலாம். முதல்ல ரெண்டு பேரும் கிளம்புங்கன்னு சொன்னேன், ஒழுங்கா வாங்க. இங்க பாரு, தலைகீழ ஆடலாம், குதிச்சு கூட ஆடலாம், ஆனா ஆணவத்துல மட்டும் ஆடக்கூடாது. ஆணவத்துல ஆடிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க படுகுழியில போய் விழுந்துருவ. ஒழுங்கா இருந்துக்க, இல்லன்னு வச்சுக்க நாங்க யாருன்னு உனக்கு காட்ட வேண்டியது வரும்.
எவ்வளவு திமிரு அவனுக்கு. என்கிட்டயே கைய நீட்டிட்டு எப்படி வசதி பேசிட்டு போறான்னு. முதல்ல இதுங்க போய் தொலைஞ்சுதுங்களே, அதுவே எனக்கு நிம்மதி. நமக்கு பிடிச்ச கரகம் விட்டுச்சு, இனி அவனுக்கு பிடிச்ச ஆட்ட போகுது.
சாப்பாடு ஆயிருச்சு, கதிரை வர சொல்லு. கதிரே, ஐயா வாயா, சாப்பாடு ஆயிருச்சு, சாப்பிடவா?
அம்மா வாசனை ஆள தூக்குதுமா.
ஐயா உனக்கு பிடிக்குமேன்னு சொல்லி அடித்தாச்சுல இந்த குழம்பு கொஞ்சோண்டு இருக்கும்ல, அதுல சாப்பாடை போட்டு நல்லா பெனஞ்சு குழம்பு வச்சு கொண்டு வந்தேன். இந்தா சாப்பிடு, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
பார்த்து என்னமா சொல்றது, நான் தான் மோப்பம் புடிச்சே சொல்றேன்னு, குழம்பு அம்புட்டு ருசியா வந்திருக்குன்னு.
சரியா சாப்பிடு, ஓகே.
அம்மா சும்மா சொல்லக்கூடாதுமா, சூப்பரா இருக்குமா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் செத்து போனனாக்கும் உயிர் வந்த மாதிரி இருக்கு.
ஏன்டப்பா அப்படி சொல்ற? அங்கதான் தினமும் கறிச்சோறு போடுவாங்கல்ல மிலிட்டரியில.
டெய்லியும் போடுவாங்க தான், என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு சாப்பாடு, அதுவும் உன் கையில சாப்பாடு மாதிரி வருமாமா? அதுவும் எனக்கு பிடிக்குமேன்னு சொல்லி அடித்தாச்சுல இந்த சோத்தை போட்டு பிணைஞ்சு எடுத்திருக்கேன்னா அந்த ருசி அங்க கிடைக்குமாமா?
சரியா சரியா, நல்லா சாப்பிடியா. எல்லா குழம்பு எல்லாமே இருக்குது, எடுத்து வச்சிருக்கேன். உனக்கு என்ன பிடிக்குமோ எல்லாம் போட்டு சாப்பிடு.
ஆமாம்மா, நீ சாப்பிடலையா?
இல்லையா, நீ சாப்பிடு. நீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
மா, தட்டுல சாப்பாடு போட்டு வந்து உட்காந்து சாப்பிடுங்கம்மா. சும்மா சாப்பிடாம உட்காந்துக்கிட்டு நீங்க இப்படியே விட்டுருவீங்க, அப்புறம் சாப்பிட மாட்டீங்க. நான் சாப்பிடணும் நான் சாப்பிடணும், அழகு பார்த்துட்டு அப்புறம் சாப்பிடுறேன்ட்டு ஒழுங்கா உட்காந்து சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டுக்கிறேன்யா, நீ சாப்பிடு சாப்பிடு.
ஆமாமா, இந்த ராசமும் வாசமும் எங்கம்மா போனாங்க? வீட்டு பக்கமே ஆளை காணோம்.
நான் நேத்து ராத்திரி ஃபோன் பண்ணையா, ஏதோ கோவில்ல வேலையா இருக்கேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் ராத்திரி வருவான் வருவான்னு பார்த்தேன், வரவே இல்லை. நீ வேணா ஃபோன் பண்ணி பாரியா, வந்து சாப்பிட்டுட்டு போகட்டும். சாப்பிட்டாங்களா என்னன்னு கூட தெரியல.
ஆ சரிம்மா, இந்த கூப்பிடுறேன், வந்து சாப்பிட்டு போட்டோம்.
நீ வந்தது அவங்க கிட்ட சொல்லியிருந்தா வந்திருப்பாங்களே, சொன்னியா இல்லையா?
நான் வரேன்னு உங்ககிட்டயே சொல்லல, அவங்க கிட்டே எப்படிமா சொல்லுவேன்? யார்கிட்டயுமே சொல்லவே இல்ல. கூப்பிடுறேன், என்ன பண்றாங்கன்னு பாப்போம். மச்சி ஷாக் அடிச்சிட போது மச்சி.
டேய் கம்முனு இருடா. நானே உசுர கையில புடிச்சுக்கிட்டு இத கட்டிக்கிட்டு இருக்கேன். எந்த நேரத்துல எவன் மெயின் ஆன் பண்ணி விட்டுருவானோன்னு. இதுல நீ வேற என்ன பாடாப்படுத்திக்கிட்டு.
இல்ல மச்சி, யாராவது ஒருத்தர் கரண்ட் இன்னும் என்னடா போய் வரலையேன்னு சொல்லி நம்ம ஊர்ல உள்ளவங்க மெயின் ஆன் பண்ணா இந்த நேரத்துல மட்டும் உன் கதி என்ன ஆகும்னு சொல்லு.
டேய் திருவிழா நேரம்டா. அப்புறம் திருவிழா ஊ கம்முனு இருடா, வாயை வச்சுக்கிட்டு. நல்ல நாள்லயும் நல்ல வார்த்தை பேச மாட்டேங்கிறான். இவனெல்லாம் வச்சுக்கிட்டு. ஐயோ, நானே உசுர கையில புடிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல இந்த போன வேற. கதிர் தான் கூப்பிடுறான். கதிர், மச்சி, சொல்லு மச்சி.
என்ன மச்சி ஒரே பிஸியா, போன் கூட பண்ணா எடுக்க மாட்டேங்கிற?
அட போ மச்சி, நீ இங்க இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். இந்த தலைவர் எல்லா வேலையும் வாங்குறாயா. இந்த ஆளு சோறு போடுறேன், பெட்ரோல் செலவு காசு கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டாருடா. அதனால எல்லா வேலையும் இழுத்து போட்டு நானே பாக்குறதா இருக்குது. பெரும் பாடா இருக்கு. நீ எப்படியோ எஸ்கேப் ஆயிட்ட.
சரி சரி மச்சி, சரி வா கறிசோறு சாப்பிட்டு போவோம்.
டேய், இது உனக்கே ஓவரா இல்லையாடா? கறிச்சோறு சாப்பிடுற நிலைமையிலயாடா நான் இருக்கேன்? நீ இருக்கிறது குன்னூரு, நான் இருக்கிறது திண்டுக்கல். இங்க இருந்து அங்க வந்து கறிச்சோறு திங்கிற. ஏன்டா நீ வேற? கோயில் திருவிழா வச்சுக்கிட்டு கறி கஞ்சி கண்ணுல காட்ட மாட்டேங்கிறீங்கடா.
டேய் எருமை, ரொம்ப பொங்காத. நான் திண்டுக்கலுக்கு வந்துட்டேன், நம்ம வீட்டுலதான் இருக்கேன். கிளம்பி ஒழுங்கா வா. வரும்போது வாசையும் கூட்டிட்டு வா. அம்மா கறியாக்கி இருக்காங்க, சாப்பிட்டுட்டு போய் வேலையை பார்ப்போம்.
ஏ மச்சி, இத முதல்ல சொல்ல வேண்டியதுதானடா. இதோ உடனே கிளம்பி வாரேன். டேய் மச்சான், கதிர் வந்திருக்கானாடா. கறி ஆக்கி வச்சிருக்காங்க அம்மா. உடனே நம்மள கிளம்பி வந்து சாப்பிட சொல்றாங்க. வாடா போவோம்.
டேய் கோயில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்டா, இந்த நேரத்துல போய் கறியை சாப்பிட்டுட்டு இந்த வேலையை பார்க்க முடியுமா? லூசா நீ?
உனக்கு என்னப்பா, உங்க வீட்ல உங்க அம்மா எல்லாம் செஞ்சு கொடுக்கும். எங்க வீட்ல அப்படியா? திருவிழா வரப்போகுதுன்னு சொல்லி எங்க அம்மா 2 வாரத்துக்கு முன்னாடி இருந்து கறியை கண்ணுல காட்டல. இப்பதான் கதிர் போன் பண்ணி சொல்லியிருக்கான், நீங்க திருவிழா நடத்துங்க, நடத்தாம போங்க. கரகத்தை தூக்குங்க, தூக்காம போங்க. எனக்கு இப்ப கறி கஞ்சி போட்டே ஆகணும். நான் கிளம்புறேன். என்னப்பா வரேன்னு சொன்னானா?
அந்த உடனே கிளம்பி வரேனாமா. அவனுக்கு எடுத்து வைங்க, நல்லா சாப்பிடுவான்.
ம் சரியா. இந்த வெட்டி பையன் வீட்டு பக்கமே வர மாட்டேங்கிறான். வீடு வாசம் இருக்குன்ற ஞாபகம் இருக்குது இவனுக்கெல்லாம். எதுக்கு தான் இதெல்லாம் பெத்தேன்னு தெரியல. சாப்பிட்டானாலும் தெரியல, என்ன பண்றான்னு தெரியல. போன் பண்ணாலும் எடுக்கிறது இல்ல. அவனே எப்பயாவது ஒருக்கதான் வீட்டுக்கு வரான். அன்னைக்கு அவனை திட்டி அனுப்பிட வேண்டியது, அதுக்கப்புறமேட்டுக்கு வரல வரலன்னு சொல்ல வேண்டியது. சீதா, விளக்க நல்லா எலுமிச்சம்பழம் போட்டு தேய்ச்சி விளக்குடி. கடமைக்கேன்னு விளக்கி வச்சு கருகருன்னு இருந்துச்சுன்னா மறுபடியும் நீ தான் விளக்கணும்னு எடுத்து வச்சிருவேன். இதை விளக்கி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. கையெல்லாம் வலிக்குது. கல்லு போட்டு தேய்க்கவும் கையெல்லாம் எரியுதுமா. என்னால முடிஞ்ச அளவுக்கு தான் விளக்குவேன், இல்லைன்னா நீ விளக்கிக்க, அவ்வளவுதான். வீட்டுல வேலை செய்யறதுனால உனக்கும் அண்ணனுக்கும் நல்லா வலிக்கும். ஒழுங்கா வேலையை நல்லா செய்யு. நானும் பேசாட்டுக்கு பையனா பிறந்திருக்கலாம். அவன்லாம் ஜாலியா இருக்கிறான். நான் மட்டும் தான் இந்த வீட்டுல அதை செய்ய இதை செய்யு பாடா படுத்துது. இந்த வேலையும் செய்ய வலிக்கும், அந்த வேலையும் செய்ய வலிக்கும். அம்மா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறாளே, நம்ம ஒரு வேலை தானே செய்யறோம், அதையும் செய்யறதுக்கு வலிக்குது. ஷோ, இந்த அம்மா வீட்டுக்கு வராமையே இருக்கலாம். வாழு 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 வாழுன்னு எப்ப பார்த்தாலும் கத்தியே சலிக்குது.
ஹோய்,
நீயா வா.
என்ன மேடம் விளக்கு விளக்குறீங்களா?
பார்த்தா எப்படி தெரியுது? உன் வீட்ல எல்லாம் வேலையே இல்லையா? நீ பாட்டு சுத்திட்டு இருக்க.
நாளைக்கு திருவிழானா இன்னைக்கு வேலை செஞ்சா இப்படித்தான் இருக்கும். நாங்களா 2-3 நாளைக்கு முன்னாடியே முடிச்சிட்டோம். இல்லைன்னா எங்க அம்மா பாடா படுத்துன்னு சொல்லி.
உங்க வீட்ல கூட பரவாயில்லடி, எங்க அம்மா ஒரு வாரமா வீடு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் சுத்தம் பண்ணி வேலை முடியல.
சரி சரி, இது கோயில்ல கோலம் போடுறதுக்கு ஆள் வர சொன்னாங்க. வரியா? கோலம் போட போவோம்.
வரணும்னு ஆசைத்தான். ஆனா என்ன பண்றது, வீட்ல பாரு இந்த விளக்கெல்லாம் விளக்கணும். இன்னும் பின்னாடி எங்க அம்மா துவைச்சு காய போட்டு வச்சிருக்க துணி அதெல்லாம் எடுத்து மடிச்சு வைக்கணும். போய் மாட்டுக்கு சாணி அள்ளிட்டு வரணும் வாசல் வலிக்க. பெரும் வேலைடி, பாடா படுத்துறாங்கடி. எதுக்குதான் வீட்ல இருக்கோன்ற மாதிரி இருக்கு. அப்படி சொல்லு காவியா, அப்பயாவது இதுங்களுக்கு உரைக்குதான்னு பாப்போம். நீ தான் புள்ள. உங்க வீட்ல உங்க அம்மாவுக்கு ஒரு வேலை வைக்காம அம்புட்டு வேலை இழுத்து போட்டு பாக்குற. இந்த இதுங்க இருக்குது பாரு, ரெண்டு ரெண்டு ரகம். ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல. உன் காலை கழுவி குடிச்சா கூட இதுங்களுக்கு அறிவு வராது. ஏய், இப்ப யாரடி உன்னை வர சொன்னா? எங்க அம்மா ஏற்கனவே வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்குன்னு இருக்கேன். இதுல நீ வேற, தயவு செஞ்சு போ.
ஏ, கோவிலை சுத்தி கோலம் போடணுமா, அதான் உன்னை கூப்பிட்டு போலான்னு வந்தேன்.
வேணும்னா எங்க அம்மா கிட்ட கேளு.
அக்கா, சீதாவை கோயில்ல கோலம் போடுறதுக்கு கூட்டிட்டு போவா.
எம்மாடி, அவ விளக்கெல்லாம் விளக்கி கழுவி வச்சுட்டு வரட்டுமா? அப்புறமேட்டுக்கு கூட்டிட்டு போ. பாத்தீங்களா, இப்படி இருந்தா என்னத்த சொல்றது?
சரி சரி, அழாம வேலையை பாரு. பாய், நான் போயிட்டு வாரேன்.
போ, வராத.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.